குழந்தைகளா, இன்னைக்கு நம்ம ஓ எழுத்து சொற்களை கற்றுக்க போகிறோம். சொற்களை பார்க்குறதுக்கு முன்னாடி ஓ எழுத்துங்கிறது தமிழ் எழுத்துக்கள், அதாவது உயிரெழுத்துக்கள் வரிசையில் அமைந்த 11வது எழுத்து. சரி, இந்த எழுத்தை எப்படி நம்ம சொல்லணும்? நல்லா நீட்டி ஓ அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இது ஒரு நெடில் எழுத்து. ஓ எழுத்தில் ஏகப்பட்ட சொற்கள் இருக்குது. அதில் சில சொற்களை இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓ ஓடு. எங்க சொல்லுங்க, ஓடு. நல்லா நீட்டி சொல்லணும். இதை ஆங்கிலத்தில் ரன். இதுக்கு ஆங்கிலத்தில் ரன். அடுத்த சொல்ல இப்போ நம்ம பார்க்கலாம். ஓ ஓசை. ஓசைனா சப்தம். இது ஆங்கிலத்தில் சவுண்ட். இப்போ அடுத்து நம்ம தெரிஞ்சுக்க போகிற சொல் ஓடை. ஓ ஓடை. இது ஆங்கிலத்தில் ஸ்ட்ரீம். இப்போ அடுத்த சொல்ல பார்க்கலாம். ஓ ஓடம். இதுக்கு ஆங்கிலத்தில் போட். அடுத்த சொல் ஓ ஓணான். இது ஆங்கிலத்தில் கார்டன் லிசார்டு. இப்போ நம்ம அடுத்த சொல் பார்க்க போகிறோம். ஓ ஓரம். இது ஆங்கிலத்தில் எப்படி சொல்லலாம்? சைடு. இங்கே நீங்கள் சாலை ஓரமாக நல்ல பசுமையாக செடிகள் மரங்கள் இருக்கிறத பார்க்கலாம். இப்போ அடுத்த சொல்ல நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஓ ஓதல். ஓதல்னா படித்தல்னு அர்த்தம். இது ஆங்கிலத்தில் ரீடு. இப்போ அடுத்த சொல்ல நம்ம பார்க்க போகிறோம். ஓ ஓய்வு. இதுக்கு ஆங்கிலத்தில் ரெஸ்ட். அடுத்தது நம்ம தெரிஞ்சுக்க போகிற சொல் ஓ ஓலை. ஓலைங்கிறது தென்னை ஓலை, பனை ஓலையை குறிக்கும். இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்கறது ஓ ஓவியம். இது ஆங்கிலத்தில் பெயிண்டிங். அடுத்ததாக பார்க்க போகிற சொல் ஓ ஓட்டுநர். இதுக்கு ஆங்கிலத்தில் டிரைவர்.
நம்ம முன்னாடி ஓவியம்னு ஒரு சொல் பார்த்தோம். அந்த ஓவியத்தை வரைபவரை ஓவியர்னு சொல்லுவோம். இதுக்கு ஆங்கிலத்தில் பெயிண்டர், ஆர்டிஸ்ட்னு சொல்லுவாங்க. அடுத்த சொல் ஓ ஓநாய். பார்க்கறதுக்கு நாய் மாதிரியே இருக்குல்ல, ஆனால் இது காட்டில் வாழக்கூடியது. இதுக்கு ஆங்கிலத்தில் wolf. இப்போ நம்ம ஓ எழுத்தில் தொடங்குற சொற்களை தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்களும் உங்களுக்கு தெரிகிற ஓ எழுத்து சொற்களை எழுதி சொல்லி பாருங்க. நிறைய சொற்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல, அப்போ உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் லைக் போட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே பண்ணிடுங்க. வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.